இந்த வாரம் குடும்ப உறவுகளில் நிலைத்தன்மை அதிகரிக்கும். உங்கள் மீது அதிக பொறுப்புகள் வரும். ஆனால் அவற்றை நீங்கள் திறம்பட மேலாண்மை செய்யக்கூடிய நிலை உருவாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் பழைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தால் அவை மறைந்து புதிய சமரச நிலை உருவாகும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். அதனால் மனதளவில் ஒரு மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் உங்கள் ஆலோசனையை மதிக்கும் தருணம் இது. வேலை மற்றும் தொழில். வேலை தொடர்பாக முக்கியமான முன்னேற்றங்கள் காணலாம். உங்கள் திறமையால் பணியிடத்தில் நல்ல அங்கீகாரம் பெறுவீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டுவார்கள். இதனால் உங்கள் மரியாதையும் செல்வாக்கும் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கும். கூட்டணி வேலைகளில் சிறப்பாக செயல்படலாம். தொழில் செய்து வருபவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். தொழிலில் உள்ள போட்டிகளை சமாளிக்க சிறந்த யோசனைகள் கிடைக்கும். பணவரவு சாதகமாக இருக்கும். நிதி நிலை. பணவரவின் போக்கு இந்த வாரம் மிதமான வளர்ச்சியை காண்பிக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றை சமாளிக்க சிறந்த வழிகள் கைகூடும். வீடு, வாகனம் போன்ற சொத்து தொடர்பான விஷயங்களில் புதிய திட்டங்களை உருவாக்கலாம். புதிய முதலீடுகள் செய்ய ஆர்வம் ஏற்படும். ஆனால் கவனமாக முடிவெடுப்பது நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் நெருக்கம் காணப்படும். முன்பு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து ஒருவரை ஒருவர் அதிகம் புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். காதல் உறவுகளில் உறுதி பெருகும். சிலருக்கு திருமண முடிவுகள் தொடர்பாக நல்ல செய்தி வரலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தால் சில சிரமங்கள் இருக்கலாம். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும், போதிய ஓய்வு எடுக்கவும். மனச்சோர்வு ஏற்படாமல் இருக்க யோகா மற்றும் தியானம் செய்வது நல்லது. பொது பலன். இந்த வாரம் உங்கள் பெரிய பிரச்சனைகள் வியக்கத்தக்க முறையில் தீரும். எதிரிகளை திறமையாக சமாளிக்க முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம். தினமும் சூரிய பகவானை வழிபட்டு ஓம் ஆதித்யாய வித்மஹே திவகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று மந்திரம் சொல்லுங்கள். இந்த வாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைந்திருக்கும். பெற்றோர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். இது உங்கள் மனநிலையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒரு பெரிய சந்தோஷ நிகழ்வு நடைபெற வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறையும். உறவினர்களுடன் சில தவறான புரிதல்கள் இருந்திருந்தால் அவை நீங்கும்.
வேலை மற்றும் தொழில். பணியில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் திறமைக்கேற்ப நீங்கள் அதனை எளிதாக சமாளித்து சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களின் கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகள் பாராட்டும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கலாம். தொழில் செய்வோருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்திருந்தால் அவை நல்ல லாபமாக மாறும். போட்டிகளை வென்று முன்னேறும் நிலை ஏற்படும். நிதி நிலை. நிதி தொடர்பாக சாதகமான மாற்றங்கள் நிகழும். நீங்கள் முன்பே செய்த முதலீடுகள் மூலம் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். முக்கியமான சொத்து வாங்கும் யோசனைகள் இருப்பின் அவற்றை செயல்படுத்த நல்ல காலம் இது. வங்கிக் கணக்கில் சேமிப்பு அதிகரிக்கும். கடன் இருப்பின் அதன் ஒரு பகுதியை அடைக்க முடியும். காதல் மற்றும் திருமணம். காதல் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் உறவுகளில் இருந்த குழப்பங்கள் நீங்கி உறவு உறுதிப்படும். திருமண வரன் தேடுபவர்களுக்கு புதிய சிறந்த தகவல்கள் வரும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிறிய நோய்கள் இருந்தாலும் அவை விரைவில் குணமாகும். உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க ஆன்மீக நடைமுறைகள், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. பொது பலன். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை, குடும்பம், பொருளாதாரம் ஆகியவற்றில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். பரிகாரம். வியாழக்கிழமை குலதெய்வத்தை வழிபடவும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டு வெள்ளை உடை அணிவது சிறப்பான பலனளிக்கும். இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். உறவினர்கள் உங்கள் எண்ணங்களை மதித்து ஆதரிப்பார்கள். வாரத்தின் தொடக்கத்தில் ஒரு முக்கிய சாதனையை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவுடன் எளிதாக அடையலாம். வீடு மற்றும் குடும்ப சூழலில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உறவினர்களுடன் சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை விரைவில் சரியாகும். வேலை மற்றும் தொழில். தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் பெருகும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த காலம் இது. அலுவலக பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அதை சரியாக மேலாண்மை செய்ய முடியும். தொழில் செய்பவர்கள் புதிய பங்குதாரர்கள் அல்லது வாடிக்கையாளர்களை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழிலில் விரிவாக்கம் செய்ய விரும்புபவர்கள் சிறந்த முடிவுகளை எடுக்கலாம்.
நிதி நிலை. பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணலாம். பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் முன்பு செய்த முதலீடுகளின் பலனாக சிறப்பான வருமானம் கிடைக்கும். புதிய வருவாய் மூலங்களை அடையலாம். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் அவசியமான பொருட்கள் வாங்கும் செலவுகள் ஏற்படலாம். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். பயணங்கள். வணிக வர்த்தகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் தொழில் நோக்கில் பயணங்கள் செல்ல நேரிடும். இந்த பயணங்கள் இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வேலை தொடர்பான பயணங்களால் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல யோசனை இருக்கும். காதல் மற்றும் திருமணம். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி மனப்பூர்வமான புரிதல் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றியாகும். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் புதிய காதல் தொடர்பு ஏற்படலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. ஓய்வு மற்றும் உடலாசாரம் அதிக கவனத்துடன் கடைபிடிக்க வேண்டும். பொது பலன். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான நேரமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். வணிக பயணங்கள் லாபமாக முடியும். இந்த வாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை மதிப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் அதிக நேரம் செலவிட முடியும். சிலருக்கு உறவினர்களால் சிறிய மனவருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை மிக விரைவில் சரியாகும். பெரிய ஆசிர்வாதம் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை பாராட்டுவார்கள். இது உங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். புதிய வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். நிதி நிலை. இந்த வாரம் உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். கடந்த கால முதலீடுகளின் பலன் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவால் மன நிம்மதி ஏற்படும். புதிய முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரமாக இருக்கும். குடும்பத்திற்காக முக்கிய பொருட்களை வாங்கும் வாய்ப்பு உள்ளது. செலவுகள் கட்டுப்பாட்டில் இருப்பதால் சிக்கனமாக செலவிடுவீர்கள். திருமணம் மற்றும் காதல். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் உறவு மேலும் வலுப்படும். மனக்கசப்புகள் இருந்தால் அவை நீங்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் நல்ல தகவல் பெறுவார்கள். ஆன்மீகம். இந்த வாரம் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். கோயில் சென்று வழிபாடு செய்வீர்கள். தியானம் மற்றும் யோகாவில் ஆர்வம் அதிகரிக்கும். விஷ்ணு, சூரிய பகவான் வழிபாடு மிகவும் சாதகமான பலன் தரும். பயணங்கள். பணியுடன் தொடர்புடைய பயணங்கள் இருக்கும். தொழில் பயணங்கள் நல்ல வரவாக இருக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிறிய உடல் சோர்வு, வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பொது பலன். இந்த வாரம் உங்கள் பணியில் வெற்றியும் அதற்கான நன்மைகளும் கிடைக்கும். ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் பெரிய முடிவுகளை குடும்ப உறுப்பினர்கள் ஆதரிப்பார்கள். இதனால் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டில் ஒரு மகிழ்ச்சி சம்பந்தமான நிகழ்வு நடக்க வாய்ப்பு உள்ளது. பெற்றோர்கள் மற்றும் பிற மூத்தவர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த சிறிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒற்றுமை ஏற்படும். வேலை மற்றும் தொழில். வேலைக்காரர்கள் இந்த வாரம் கடின உழைப்பின் மூலம் சிறப்பான முன்னேற்றங்களை காண்பார்கள். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். இதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு புதிதாக வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். தொழில் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்து வருமானத்தை அதிகரிக்கலாம். போட்டிகள் இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நிதி நிலை. பணவரவு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். நீங்கள் முன்பு செய்த முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கலாம். செலவுகள் இருந்தாலும் அவை கட்டுப்பாட்டில் இருக்கும். வீடு, வாகனம், நிலம் போன்ற சொத்து முதலீடுகள் செய்வதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் மற்றும் காதல். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். உறவுகளில் இருந்த மனவருத்தங்கள் நீங்கி ஒருவருக்கொருவர் உதவுவதற்கான எண்ணம் அதிகரிக்கும். காதல் உறவுகளில் நம்பிக்கை, வலிமை அதிகரிக்கும். சிலருக்கு திருமண தொடர்பான நல்ல செய்திகள் வரும். ஆன்மீகம். இந்த வாரம் ஆன்மீகத்திற்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். கோயில் சென்று வழிபாடு செய்வீர்கள். தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்திற்காக சிறப்பு பூஜைகள் செய்வீர்கள். பயணங்கள்.
பணியில் முன்னேற்றத்திற்காக பயணங்கள் மேற்கொள்ளலாம். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்துடன் சிறிய சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய சோர்வு, தோள்பட்டை வலி போன்றவை ஏற்படலாம். போதிய ஓய்வு எடுப்பது நல்லது. பொது பலன். இந்த வாரம் பலவித நன்மைகளை ஏற்படுத்தும். வேலை, குடும்பம், காதல், பொருளாதாரம் அனைத்தும் நல்ல வளர்ச்சியை காணும்.